இந்த சந்திராஷ்டமம் வர்றது வந்து ஒரு நாளைக்கு ஒரு ராசிக்கு 2.5 நாள் வருது. அந்த 2.5 நாளில் எந்த டைமில் பாதிப்பு அதிகமாக இருக்கும்?
சந்திராஷ்டமம் அப்படின்னா அஷ்டமம்னா என்ன, சந்திரன்னா என்ன? சந்திரங்கிறது கிரகம், அஷ்டமங்கிறது 8வது இடம். ஸோ சந்திராஷ்டமம்ங்கிறது நம்மளுடைய ராசியிலிருந்து 8வது இடத்துக்கு சந்திரன் வரும்போது, 8வது ராசிக்கு வரும்போதுன்னு அர்த்தம். இந்த 8வதுக்கு வர அந்த ராசி வந்து மேஷ ராசியாக இருந்தால் விருச்சிகத்துக்கு சந்திரன் வரும்போதுன்னு அர்த்தம். ரிஷபம் வந்தால் தனுசுக்கு வருதுன்னு அர்த்தம். மிதுனமாக இருந்தால் மகரம் அப்படின்னு அர்த்தம். கடக ராசியாக இருக்கிறவங்களுக்கு சந்திராஷ்டமம் கும்பராசியில் சந்திரன் வர காலம்னு அர்த்தம். அப்புறம் சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு மீன ராசியை நடக்கும்போது அப்படின்னு அர்த்தம். கன்னி ராசிக்கு மேச ராசியில் சந்திரன் வரும்போது, துலா ராசிக்கு ரிஷபத்தில் சந்திரன் வரும்போது, விருச்சிக ராசிக்கு மிதுன ராசி ஆகாது, 8வது இடத்துல சந்திரன் வரும்போதுன்னு அர்த்தம். தனுசு ராசியாக இருந்தாங்கன்னா நடைமுறையில் கடக ராசியாக இருக்கும்போது பாதிக்கும். மகர ராசியாக இருந்தால் அவங்களுக்கு நடைமுறையில் சிம்ம ராசியில் வந்து சந்திரன் வரும்போதுன்னு அர்த்தம். கும்பராசியாக இருந்தால் அவங்களுக்கு கன்னி ராசிக்கு வரும்போது, மீன ராசியாக இருந்தால் துலா ராசிக்கு ஆகாது, அதாவது துலா ராசியில் நடக்கும்போதுன்னு அர்த்தம். அப்போ இந்த ராசியில் வந்தாச்சு, அது முதல் ஃபில்டர். அது வந்து ஒரு ராசியில் 54 மணி நேரம் இருக்குங்க. 54 மணி நேரங்கிறது என்னென்னா 2.25 ராசின்னு அர்த்தம், 2.25 நட்சத்திரம்னு அர்த்தம். 2.25 நட்சத்திரங்கிறது என்னென்னா ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம், 2.25 நட்சத்திரத்துக்கு 9 பாதம் ஆகும். அந்த 9 பாதம் சேர்ந்தது எவ்வளோ அப்படின்னாக்கா ஒரு ராசிக்கு வந்து 30 டிகிரின்னு அர்த்தம். ஒரு ராசிக்கு 30 டிகிரி. இப்போ ராசியை பார்த்தாச்சு, 8வது ராசிக்கு சந்திரன் வரும்போதுன்னு ஆயிடுச்சு. அதில் பர்டிகுலராக அந்த 3 நட்சத்திரம் வரும்போது எந்த நட்சத்திரத்தில் நடக்கும்? 2.25 நட்சத்திரம்னு சொல்கிறோம். ஒரு நட்சத்திரம் முழுசாக இருக்கும் போது இன்னொரு நட்சத்திரம் பாதி பாதியாக இருக்கும். அப்படின்னா இந்த 3 நட்சத்திரம் கலந்துருக்கிற ஒரு ராசியில் எந்த நட்சத்திரத்தில் வரும்னாக்கா நட்சத்திரங்களை வரிசைப்படுத்தி எண்ணி எழுதிக்கணும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு 27 நட்சத்திரத்தை எண்ணிக்கினா எழுதி வச்சுக்கிட்டா அதில் முதல் நட்சத்திரத்திலிருந்து, அதாவது இவங்களோட நட்சத்திரத்திலிருந்து 8வது நட்சத்திரம் எப்போ வருதோ அது வந்து அர்த்தாஷ்டமம்னு பேர். அது மாதிரி 8 கூட்டுத்தொகை வரா மாதிரி 17வது நட்சத்திரம் வந்து 8வது ராசியில் வரும். எப்படி 8, 17, 26 இந்த 3 நட்சத்திரங்கள் 8ஆம் நம்பரில் வருது. அதில் 8ஆம் நம்பரில் வந்தாலும் இந்த 17வது நட்சத்திரம் தான் 8வது ராசிலேயே வருது. ஸோ முதல் ஃபில்டர் என்ன பண்ணிட்டோம், 54 மணி நேரம் கொண்ட ஒரு ராசியை 8வது ராசியை கண்டுபிடிச்சாச்சு. அதுக்குள்ளே 17வது நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கணும். இப்போ 17 நட்சத்திரம் கண்டுபிடிச்சாச்சுனாக்கா அதுக்குள்ளே என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம் சொன்ன மொத்தம் 27 நட்சத்திரத்துக்கு 27 × 4னா 108 பாதம் ஆகும். அதில் 62வது நட்சத்திரம், 62வது பாதம், அது ஒரு 6 மணி நேரம் வரும். ஆக்சுவலி இந்த 54 மணி நேரத்தில் இந்த 6 மணி நேரத்தில் தான் பிரச்சனை வரும்னு அர்த்தம். அது எந்த 6 மணி நேரம் அப்படின்னா 62வது பாதத்தில் வரக்கூடிய அந்த 6 மணி நேரம்னு அர்த்தம். சரி, அந்த 62வது பாதத்தில் எத்தனாவது பாகையில் வரும், டிகிரியில் எத்தனாவது இருக்கணும்னாக்கா, இவங்க பிறந்த நட்சத்திரம் எத்தனாவது டிகிரியில் இருக்கோ அதிலிருந்து 215 டிகிரியை, 215, 2 1 5, இது மொத்தத்தையும் கூட்டினாலும் வருது 8 வரும். 215 டிகிரியிலேருந்து அவங்களுக்கு பர்டிகுலராக சொல்ல போனால் 215வது டிகிரியில் தான் நடக்கும். 215வது டிகிரி தொடக்கத்துலேருந்து 215 முடிவில் வரைக்கும் அப்படின்றத துல்லியமாக கண்டுபிடிக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரம் இருக்கும். அதில் பாதங்கள்லாம் சரியாக தெரியாது, எண்ணிட்டுலாம் இருக்க முடியாதனால கேலண்டர்லலாம் நேராக 17வது நட்சத்திரத்தை மட்டும் போட்டுருவான். இந்த நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம்னு போட்டுருவோம். அதில் முன்ன பின்ன வரலாம். அந்த ஒரு நட்சத்திரத்துக்கு எவ்வளோ இருக்குது, 4 பாதம் இருக்குது. 4 6 24 மணி நேரம் இருக்குது. அதில் 2 பாதம் இன்றைக்கி நடந்துருக்கும், மீதி 2 பாதம் நாளைக்கு வரும். அவன் இன்றைக்கி நமக்கு சந்திராஷ்டமம் போட்டால் அவன் போட்டுருவான் காலண்டரில் அப்படின்னா நமக்கு வேலை செய்கிறது நாளைக்காக இருக்கும். ஏன்னா நம்மளோட நட்சத்திர அதனால் அந்த நட்சத்திர பாதத்துக்கு ஏற்ற மாதிரி அது முன்ன பின்ன ஒரு நாள் முன்ன பின்ன காலண்டரில் போட்டது கரெக்டாக நடக்காமல் போகிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பாதையை பாகைகள் அப்படின்னால பாதம் 4 பாதம் 62வது பாதத்தில் தான் நடக்கும்னு சொல்கிறேன். அந்த நட்சத்திர பாதியாக உடையும் போது முக்கால்வாசி இன்றைக்கி நடக்கலாம், கால்வாசி நாளைக்கு நடக்கலாம், அல்லது கால்வாசி இன்றைக்கி நைட்டு நடக்கலாம், நாளைக்கு மீதி முக்கால்வாசி நடக்கலாம். அப்போ எப்போ நடக்குங்கிறது அவங்களோட பாதத்தை பொறுத்து முன்ன பின்ன மாறி நடக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் காலண்டரில் போடுற அந்த இது தப்பா அப்படின்னா கிடையாது. 17வது நட்சத்திரத்தை அவங்க கணக்கு பண்ணி போடுவாங்க. ஆக நட்சத்திரத்தில் துல்லியமாக கண்டுபிடிச்சா இந்த இன்றைக்கி என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியறதுக்கு காரணம் இந்த 8ங்கிற ஆதிபத்தியம் தான் பாதிக்குது. 8வது ராசி ஆகாது, 8 17 26 நட்சத்திரங்கள் ஆகாது. அந்த மாதிரி 62வது நட்சத்திரம் ஆகாது, 215வது டிகிரி ஆகாது.
இப்போ இந்த சந்திராஷ்டமம் 8வது ராசி பாதிக்கிற மாதிரி ஜென்ம ராசியும் பாதிக்குமா?
எல்லாருக்கும் பாதிக்காது. ஜென்ம ராசி ஒரு 3 பேருக்கு பாதிக்கும். உதாரணத்துக்கு சந்திரன் வந்து 6, 8, 12 எந்தெந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு. கும்பராசியாக இருந்தால் 6வது வீடு சந்திரன், மறைவுஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியது. கும்பராசிக்கு 6வது வீடு சந்திரன். அந்த சந்திரன் லக்னத்துக்கு வந்ததுன்னா இவங்களுக்கு வந்து தலைவலி போன்ற உபாதைகள், மனக்குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், நோய் நொடிகளை, கடன் வழக்கு வியாதி, சண்டை சச்சரவு, நோய் நொடி போன்ற உபாதைகள் அன்றைக்கி நடக்கும். இது ஜென்ம ராசியிலே நடக்கும். யாருக்கு? கடகத்துக்கு, இது கும்பராசிக்கு மட்டும்.
கும்பராசி
அப்புறம் தனுசு ராசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அஷ்டமாதிபதினு வருது.
8வது ராசி.
அஷ்டமத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் தன்னோட ராசியிலே இருக்காருன்னா, அது 8வது ராசிக்காரன் தன்னுக்கிட்டே இருந்தாருன்னா அது கண்டத்துக்கு ஒப்பான தடைகளோ பிரச்சனைகளோ ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதாவது இந்த தெருவில் 8 பேர் 8 வீடு இருக்குன்னு வச்சுங்களேன். 8வது வீட்டுக்காரன் மோசமானவன்னு வச்சுக்கோங்க. 6வது வீட்டுக்காரன், 8வது வீட்டுக்காரன், 12வது வீட்டுக்காரன் 3 பேரும் மோசமானவங்க அப்படின்னா நாம் அவன் வீட்டுக்கு போனாலும் பிரச்சனை தான், அவன் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் பிரச்சனை தான். இவ்வளோ தான் காரணம். இதில் டெய்லி மாறுறது எது? சந்திரன் தான் டெய்லி மாறுறாரு. டெய்லி டெய்லி ஒரு நட்சத்திரத்துக்குமா அவர் ஒரு மாதத்தில் 27 நாள் 27 நட்சத்திரத்துக்கு சுற்றிட்டு வருவார். அதுதான் பிரச்சனையாக இருக்குது. கரெக்டாக? அதனால் இந்த ராசியை வந்து சந்திரன் நிற்கிறதுன்னு அர்த்தம். அதை நம்ம வீட்டுக்கு வந்தாலும் சரி, நம்ம போய் அவன் வீட்டுக்கு நின்னாலும் சரி, எதாக இருந்தாலும் அந்த பாதிப்பு வர்றதுக்கு காரணம் இதுதான். ஸோ கும்பத்துக்கு 6வது வீட்டுக்கார ஜென்ம ராசியாக நடந்ததுன்னா அப்போ அவங்களுக்கு பாதிக்கும். தனுசுக்கு ஜென்ம ராசியாக நடக்கும்போது, தனுசு ராசி நடக்கும்போதெல்லாம் தனுசு ராசிக்கு பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு விரையாதிபதி சந்திரனாக இருக்கிறதுனால அவர் வந்து நிற்கும்போது பாதிக்குது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, மற்ற நேரத்தில் கூட அந்த ஆதிபத்தியின் அடிப்படையில் தான் கோச்சாரங்கள்லாம் பார்க்குறது. 9 கிரகங்களும் அந்த ஆதிபத்தியின் அடிப்படையில் தான் பலாபலங்களை தரும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தராது.
இப்போ இதில் ஒரே மாதிரி பிரச்சனை வராதுன்னா அப்போ சந்திராஷ்டமத்துலேயும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிரச்சனைகள் வராதா?
ஆமாம், கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பிரச்சனைக்கு வராது. ஆனால் ஒவ்வொரு சந்திராஷ்டமும் ஒரே மாதிரி பிரச்சனை தான் தரும். இப்போ உதாரணத்துக்கு மேசராசின்னு வச்சுங்களேன். மேசராசிக்கு 4வது வீட்டுக்கு அதிபதி சந்திரன். அவர் 8ல் இருந்தார்னா என்ன ஆகும் அப்படின்னா அவரோட சொத்து சுக கேடு உண்டாகும், அவரோட அம்மாவுக்கு பாதிப்பு உண்டாகும், அல்லது அம்மாவுக்கும் இவருக்கும் அம்மானால் இவருக்கு பாதிப்பு உண்டாகும். எப்படி பாருங்கள், 4ஆம் இடம்னா வீடு, மன, வாகனம், அப்புறம் சொத்து சுகம், மூவபிள் அண்ட் இம்மூவபிள் அசட்ஸு, அப்புறம் தாய் தாயாதி சமாச்சாரங்கள், இதெல்லாம், அல்லது மேல் கல்வின்னு சொல்லக்கூடிய பட்டப்படிப்பு சம்மந்தப்பட்ட இடம்.
இது சார்ந்தது தான் 8ல் போய் நிற்கிதுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவங்களுக்கு மன உளைச்சலை தரும், பிரச்சனைகளை தரும்னு அர்த்தம். அது வந்து மேச ராசிக்குன்னு அர்த்தம். ரிஷப ராசிக்குன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது 3வது இடமாயிடுது சந்திரன். அந்த 3வது இடத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் 8ல் போய் நிற்கிறாருன்னா இவங்களோட இளைய சகோதர சகோதரிகளால் பாதிப்புகள் ஏற்படும். இவங்களோட திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம் இதிலெல்லாம் பாதிப்புகள் உண்டாகும்னு அர்த்தம். 3ஆம் இடத்துக்கு அதிபதி சந்திரன் 8ல் இருந்தால் இந்த மாதிரி உண்டு. ஒருவேளை மிதுன ராசியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு என்ன ஆகும்னா அவர் 2ஆம் அதிபதியாக இருக்கிறார் சந்திரன். அந்த 2ஆம் அதிபதி 8ல் இருந்தாருன்னா என்ன ஆகும்னா தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இது தொடர்பான பாதிப்பு தான் மிதுன ராசிக்கு எப்பவுமே வரும்னு அர்த்தம். மிதுன ராசிக்கு, லக்னத்துக்கு சொல்லலை, மிதுன ராசிக்கு இது நடக்கும். அப்புறம் எல்லாருக்கும் ராசியை பற்றி தான் இப்போ பேசுகிறோம். கடகராசியாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா கடகராசிக்கு சந்திராஷ்டமம் வந்ததுனாக்கா தன்னோட அமைப்பே 8ல் இருக்குது, தடைகள் போடும், மனக்கவலைகள் கொடுக்கும், தலைவலி தொந்தரவு இருக்கும், எல்லா வகையான தடைகளையும் கொடுத்து மன சஞ்சலத்தை, பயத்தை, கவலையை இந்த மாதிரியான கொடுக்கும். இது கடகராசிக்கு சந்திராஷ்டம பலன். ஒருவேளை சிம்ம ராசியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னாக்கா அது 12ஆம் அதிபதியாக இருக்கிறார் சந்திரன், அவர் 8ஆம் இடத்துல இருக்கார். தேவையில்லாத வகையில் வீண் விரையும் அலைச்சல். 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம், அது வந்து அலைச்சல ஸ்தானம் கூட பயணஸ்தானம். ஸோ தேவையில்லாத வகையில் அலைச்சல் அதிகமாக கொடுக்கும். அது தண்ட செலவாக இருக்கும், அதாவது தண்ட அலைச்சலாக இருக்கும், செலவினங்களை கொடுக்கும், தேவையில்லாத கர்ம செலவுகளாக அந்த மாதிரி நேரத்தில் ஆகும்னு அர்த்தம். அப்புறம் கன்னி ராசிக்காக இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது 11ஆம் அதிபதியாக இருக்கார். அவர் 8ல் வந்தாருன்னா என்ன நடக்கும்னா தன்னோட வயசில் பெரியவங்க, அண்ணன், அக்கா, ஆன்றோர், சான்றோர், மேலோர் போன்ற கொஞ்சம் பெரிய மனுஷனுங்களால் அவங்களுக்கு தொந்தரவுகள்லாம் உண்டாகும்னு அர்த்தம். இது கன்னிக்கு. துலா ராசியாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா துலா ராசிக்கு 10ஆம் அதிபதி ஆயிடுறாரு. அவர் 8ல் இருந்தாருன்னா அவருக்கு தொழில் ரீதியான, வருமான ரீதியான, வேலை ரீதியான காரியம் முடக்கங்கள், தடைகள் ஏற்பட்டு உபாதைகள் உண்டாகும். விருச்சிக ராசியாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா அப்பாவுக்கு சம்மந்தப்பட்ட வகையில், ஆன்மீக சம்மந்தப்பட்ட வகையில், குரு சம்மந்தப்பட்ட வகையில், சோசியல் சமூகம் சார்ந்த விஷயங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்கள் அது இந்த மாதிரி இருக்கும். அல்லது யோகங்கள்லாம் தடைப்படும். இன்றைக்கி வர வேண்டிய யோகம் இருக்குது, ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னாக்கா அது இன்றைக்கி வராமல் அந்த சந்திராஷ்டமம் தடைப்பட்டு போயிடும். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் வரும்னு அர்த்தம். இது யாருக்கு? விருச்சிகத்துக்காக இருக்கும். ஒரு வேளை தனுசு ராசியாக இருந்தால் என்ன ஆகும்? 8ஆம் அதிபதி 8லேயே இருக்கிறாரு அப்படின்னா என்ன ஆகும்னா 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் 8லேயே இருந்தாருன்னா எந்த ரூபத்தில் வேணாலும் மனசஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, எட்டுக்கூடியது, கவலைகள் ஏற்படுறது இவங்களுக்கு. ஆனால் அது கொஞ்சம் நிவர்த்தியாக இருக்கும் அந்த இடத்துல.
எட்டாம் இடம் சொந்த வீட்டிலே இருக்கிறதுனால கொஞ்சம் நிவர்த்தியாக இருக்கலாம். ஆனாலும் கவலை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். எந்த வகையில் கவலைன்னாக்கா, ஒன்றுமே இல்லாத வகையில் கூட கவலைப்பட வேண்டிய சூழ்நிலை, சும்மாவே பிபி ஏறக்கூடிய அமைப்பு அன்றைக்கி உண்டாகும். ஒருவேளை மகர ராசியாக இருந்தால் அவங்களுக்கு என்ன ஆகும்னா, வாழ்க்கை துணை, லைஃப் பார்ட்னரு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, உறவு முறைகள், முக்கியமாக லைஃப் பார்ட்னர், இவங்களால் பாதிப்புகள் ஏற்படும். அவங்க ரீதியாக இவங்களுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகிறது. இது மகரத்துக்கானது. கும்பமாக இருந்தால் என்ன ஆகும்? ஆறாம் அதிபதி 8ல் போகிறான்னா கடனோ வழக்கோ வியாதியோ சண்டை சச்சரவு நோய் நொடி போன்ற உபாதைகளால் அவங்களுக்கு அன்றைக்கி டார்ச்சராக இருக்கும், டென்ஷனாக இருக்கும். இது கும்பத்துக்கான சந்திராஷ்டம பலன். மீனராசியாக இருந்தால் அவங்களுக்கு அஞ்சாம் அதிபதியாக வராரு, அது 8ல் வருது. அதனால் அந்தஸ்துக்கு, பதவிக்கு, அதாவது ஒரு நல்ல பதவியில் இருக்காங்க, ஒரு ஆஃபீஸில் ஒரு பதவியில் இருக்காங்கன்னா அந்த பதவியில் இருக்கிறதுன்னு, அந்த பதவியில் இருக்கிறதுனால டார்ச்சர் உண்டாகக்கூடிய அமைப்பு. புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம் அஞ்சாம் இடம். அதனால் தன்னோட குழந்தைங்களால் அன்றைக்கி அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ண, அவங்க ஏதாவது ஏடாகுடமாக பண்ணி அது இவங்களுக்கு பிபி ஏற்றுற அளவுக்கு டென்ஷனை டார்ச்சரை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு. என் சின்ன குழந்தையா இருக்குது, அந்த குழந்தை கீழே விழுந்துச்சுன்னு வருத்தத்தை கொடுக்கும். அந்த மாதிரிலாம் தர்றதுக்கு காரணம் இந்த அஞ்சாம் இடம் 8ல் இருக்கிறதுனால. ஆக சந்திராஷ்டமங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு சிறு பகுதியாச்சு அன்றைக்கி கொஞ்சம் மன உளைச்சலை கொடுக்கக்கூடியது தான் அப்படின்னு அர்த்தம்.